தேவனுடைய பரிசுத்த நாமங்களுக்கு மகிமை உண்டாவதாக. தொடர்ந்தும் புதிதான ஒரு தலையங்கத்தில் வேதத்திலிருந்து காரியங்களை கற்றுக்கொள்ள பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்கு உதவி செய்து வழி நடத்துவாராக. ஆவிக்குரிய போராட்டம் என்ற தலையங்கத்திலே செய்திகளை பார்க்க போகிறோம். தேவனோடு கூட வேதத்தின்படி அவருடைய சித்தம் செய்து கனி கொடுத்து ஆவியானவரால் வழி நடத்தப்பட்டு கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகள் எல்லாருக்கும் பொல்லாத ஆவியாகிய பிசாசோடும் கூட அவனுடைய தந்திரங்களோடும் கூட எப்போதும் எங்களுக்கு போராட்டம் உண்டு என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே ஆவிக்குரிய போராட்டம் என்ற தலையங்கத்தில் எபேசியர் 6ஆம் அதிகாரம் 10-18 இருந்து செய்திகளை பார்க்க ஆவியானவர் எங்களை வழி நடத்துவாராக. இந்த செய்திகளின் முதலாவது நாங்கள் பிசாசுடைய தந்திரங்கள் என்ன என்று பார்ப்போம். இரண்டாவது, இதை அவன் யாரை கொண்டு செய்கின்றான் இந்த நாட்களிலும் என்று பார்ப்போம். அடுத்தது, பிசாசின் தந்திரங்களை எதிர்த்து நிற்க திராணி உள்ளவர்களாக எப்படி போராடுவது என்று பார்க்கலாம். பின்பதாக தேவன் தருகின்ற சர்வாயுத வர்க்கங்கள் என்ன என்பதை பார்க்கலாம். அதன் பின்பதாக அதை எப்படி தரித்துக் கொள்வது என்று வேதத்திலிருந்து கற்றுக்கொள்ள பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்கு வழி நடத்துவாராக. கடைசியாக எபேசியர் 6:10, கடைசியாக என் சகோதரரே, கர்த்தரிலும் அவருடைய சத்துவத்திலும் வல்லமையிலும் பலப்படுங்கள். நீங்கள் பிசாசின் தந்திரங்களோடு எதிர்த்து நிற்க திராணி உள்ளவர்களாகும்படி தேவனுடைய சர்வாயுத வர்க்கங்களை தரித்துக் கொள்ளுங்கள். ஏனெனில் மாமிசத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வானமண்டலங்களில் உள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் நமக்கு போராட்டம் உண்டு. தேவனுடைய பிள்ளைகளுக்கு எப்பொழுதும் அந்த பிசாசானவனோடும் கூட அவனுடைய தந்திரங்களோடும் கூட அவனுடைய காரியங்களோடும் கூட ஒரு போராட்டம் உண்டு. அந்த போராட்டத்தில் நாங்கள் போராடி ஆவியானவருடைய உதவியோடு கூட, இயேசுடைய வார்த்தையோடு கூட, பிதாவுடைய வல்லமையோடு கூட, கிருபைகளோடு கூட போராடி நாங்கள் அவனை மேற்கொண்டு நாங்கள் நித்தியத்திலே நிற்க வேண்டும் என்பதுதான் தேவனுடைய சித்தம், தேவனுடைய திட்டம். அப்ப இதற்கு ஒவ்வொரு மனிதனும் நாங்கள் போராட வேண்டிய ஒரு கட்டாயம் உண்டு. அப்ப பிசாசுடைய தந்திரங்கள் என்ன என்பதை நாங்கள் முதலாவது அறிந்து கொண்டால்தான் அதை அடையாளம் கண்டு கொண்டு அதில் நாங்கள் போராடி அதிலிருந்து நாங்கள் மேற்கொண்டு நாங்கள் தேவனோடு கூட வாழ முடியும். அப்ப பிசாசுடைய தந்திரங்கள் என்ன என்று தெரியாத பட்சத்துல நாங்கள் எதோட போராடுவது, எதை மேற்கொள்வது, எப்படி வாழுவது என்று எங்களுக்கு தெரியாமல் இருக்கும். ஆகவே பிசாசுனுடைய தந்திரங்கள் என்ன என்பதை அடுத்த செய்தியில நாங்கள் பார்ப்போம். தொடர்ந்தும் செய்திகளை பாருங்க, எங்களுக்காகவும் ஜெபித்துக் கொள்ளுங்கள். ஆவியானவர் தொடர்ந்தும் என்னையும் உங்களையும் வழி நடத்தி ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.